எனக்கு வந்து அஷூரன்ஸ் கொடுக்க போறவங்க யார் சார்? உங்க பிடபிள்யூ மினிஸ்டர் கொடுப்பாரா? அதில் அவரு செய்வாரா? கொடுக்க சொல், வர சொல்லுங்க. அஞ்சு வருஷமா நாலரை வருஷமா பிடபிள்யூ மினிஸ்டர் இருக்கிறாரு. இது வரைக்கும் இவர் என்ன திட்டத்தை தான் குடிநீர் நகர பகுதிக்கோ இல்லை கிராம பகுதியில் மக்களுக்கு சுகாதாரமாக குடிநீர் கொடுத்தேன்னு சொல்ல சொல்லுங்க.
வீட்டுக்கு ஒரு கேன்,
என்கிட்ட வந்து வீட்டுக்கு ஒரு கேன் கொடுக்குறீங்க, நீங்க கொடுத்துட்டீங்களா சார்?
வீட்டுக்கு ஒரு கேன் தரேன் அவரு. வீட்டுக்கு ஒரு கேன் தரேன்.
எங்க சார், என்ன சார் இது?
அவர் என்ன சொன்னதாங்க சொன்னா அவர் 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 சொன்னதான் வீட்டுக்கு ஒரு கேனு.
அதாவது அசம் இப்போ பன்னெண்டு பன்னெண்டாம் தேதியா இருங்க, பன்னெண்டாம் தேதி அசம்பிளி கூட்டுறாங்க. என்ன யார் யார் மேட்டறதுக்கு ஏதாவது ஒரு ஃபைல் போடுவாங்க, அவ்வளோதான். மற்ற இது மற்றபடி ஒரு அரை மணி நேரம் இருக்கணுமா இந்த அசம்பிளியை? ஒரு நாள் நடக்குமான்னு எனக்கு தெரியாது. ஒரு மணி நேரம் நடந்தாலே பெரிய செய்தி. அப்போ இந்த அசம்பிளி எதுக்கு கூட்டுறாங்க? எதுக்கு இந்த மக்கள் வரி பணத்தை வீணாக்குறாங்க? இவங்களை மக்களை ஏன் இப்போ சாவரத்தை வேடிக்கை பார்த்துக்கிறாங்க? ஒன்று கூட்டி எல்லா துறையும் விவாதிக்கிறதுக்கு ஒரு பத்து நாளாவது அசம்பிளி கூட்டணும். அதுக்கும் இந்த அரசாங்கத்துக்கு வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி இருக்கிறீங்க. அப்போ யார் சார் நம்ம இதெல்லாம் கேட்கறது? யாருமே கேட்க துப்பு இல்லைன்னாக்கா நம்ம மக்களை சாப்பிட்டு வேடிக்கை பார்க்கறத நாங்கள் இருக்கிறோம். என்ன சார் இது? எதுக்கு அவங்களுடைய ஏதாவது ஒரு மசோதா அவங்களுக்கு தாக்கல் பண்ணிட்டு நேற்று கூட சொன்னார் சபாநாயகர் ஒருத்தர் ஆள், அதாவது எல்லா அதிகாரம் பொருந்தியவர், அதாவது சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிகாரம் கிடையாது, அவருக்கு உள்ளான அதிகாரம் மாதிரி யார்ட்டையும் கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, அதிகாரிங்க ஒரு நாள் ஃபைல் நடத்துறோம், இரநூத்தி ஐம்பது ரூபா ஃபைனா. இது சாத்தியப்படுமா? முத அதிகாரிங்க வேலை வாங்க துப்பு இருக்குது இந்த அரசாங்கத்துக்கு. இந்த துப்பு இல்லாத அரசாங்கம் இதோ ஒரு இதுக்கோசம் ஒரு அசம்பிளி கூட்டுறேன். அசம்பிளி கூட்டினா என்ன செய்யணும்? ஒரு பத்து நாளாவது நடத்தி மக்கள் குறையை பற்றி கேட்கணும். எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு வீடு கட்டுற லோனு அந்த மானியம் கொடுக்குறாங்களா, அது கொடுக்கல. இந்த ஆதாரம் கொடுக்கல. எல்லாம் வீட்டை பிரித்து போட்டு அங்கே இங்கேயும் வாடகை கட்டுனுக்குறாங்க. நகரப்பகுதியில் இருக்கிறவங்களுக்கு வாடகை என்ன கொடுப்பாங்க தெரியுமா? பத்தாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா கம்மியாக வாடகை. இவங்க நாலு வருஷம் மூணு வருஷமா அந்த பணத்தை கொடுக்காதுக்கிறாங்க. அது இந்த குடிநீர் பிரச்சனை, இந்த க கழிவு நீர் பிரச்சனை, இந்த சாக்கடை எங்கே பார்த்தா அந்த உப்பாறு, இதெல்லாம் நீங்கள் நகரப்பகுதியில் வாழறதுக்கு தகுதியே இல்லாத ஊராக்கிட்டு டூரிஸ்ட் மட்டும் வளருதான். யார் வளர்த்துது? ஏன் தானாக அந்த குடிகார மக்கள் வந்து இங்கே வந்து வீணாக இங்கே வந்து கொஞ்சிட்டு அதுவே செத்துட்டு போயிடுது, pondicherry நார அடிச்சுட்டு போயிடுதுங்க. அதுக்கோசரம் வந்து டூரிஸ்ட் வளருதான். டூரிஸ்டுக்கோசமாக வராங்க இங்கே. இது ஒரு கன்றாவி. ஒவ்வொரு குடியிருப்புக்கும் பக்கத்தில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ், அவன் வண்டி ஓடுறதுக்கு இடம் இல்லை, இது இல்லை, எல்லாமே வந்து ரோட்டில் விட்டு போடுறான். ஜனங்க என்ன செய்யுது? இந்த பாருங்க, அங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் தந்துட்டாங்க, ஏன் இதை வந்து ரோட்டில் நின்னா குடிக்கிறானுவோ, ரோட்டில் நின்று எல்லாம் அட்டி அடிக்கிறானுவோ. அப்போ இதே தான் இந்த இதெல்லாம் கேட்கறதுக்கு நானா? என்ன இது? இது சின்ன ஊர் சார். இந்த அவன் அவன் என்ன சொல்றான்னா, நாங்கள் அடுத்த ஆட்சி நாங்கள் வந்தால் சிங்கப்பூரா மாற்றிடுவேன், கூடிங்கிடுவேன் அப்படின்றானு அரசியல்வாதிங்க. இப்படி ஏமாத்தின்னு ஊரை போயிச்சின்னு கொள்ளடிச்சின்னு லஞ்சம் வாங்கின்னு சுற்றின்னு இருக்கிறானுவா. நான் என்ன சொல்றதுனே தெரியல. என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் தப்பு பண்ணுறேன்னா என் நான் ஒரு வாக்குறுதி கொடுத்து செய்யலைன்னா என்னை தூக்கி கடைசிடணும். சிங்கப்பூரா மாத்திரம் சிங்கப்பூரா மாத்திரன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தேர்தல் வாக்குறுதிக்கும் மாநில அந்தஸ்து வாங்கிடுவான், மாநில அந்தஸ்து வாங்கிடுவேன்னு இந்த கன்றாவியை எத்தனை வருஷத்துக்கு சொல்ல போறானுவோ, எதை என்ன தான் தீர்வுன்னு எனக்கு தெரியல. இந்த இந்த பஸ் ஸ்டாண்டு ஒரு கேவலமான பஸ் ஸ்டாண்ட் நிலைமை ஆக்கி வச்சுட்டாங்க. அந்த இடத்துல ஒன்றும் ஏதோ புண்ணியம் கட்டி ஏதோ ஒரு ஆர்வம் போட்டுக்கிறீங்க, நான் பாராட்டுறேன் உங்களை. அதை ஊர்ல இருக்கிற மக்களுக்கும் பயனுங்க சார்.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் சார் சார் கோயில் சார் சொன்னீங்க சார், அதை இப்போ வந்துடுறேன் சார்.
அங்க ஒரு கடை இல்லை, ஒரு இது இல்லை, ஒரு பூ கடை இல்லை, ஒரு பழக்கடை இல்லை, எந்த ஒரு கடையும் கிடையாது.
நான் காலைல பேசினேன், அவர் வர அப்படின்னாரு.
இந்த பஸ் ஸ்டாண்டு அவ்வளவுதான். இந்த ஸ்மார்ட் சிட்டி வேலையை நாசம் பண்ணி வச்சுக்கிறாங்க. pondicherry க்கு தேவையான நிதி கொடுத்தாலும் அதையும் செலவு பண்ணி ஒழுங்கா அதை எக்ஸிக்யூட் பண்ண மாட்டோம். அப்ப ஜனங்க மட்டும் என்ன சார் செய்வாங்க? ஜனங்க பாவம் சார்.
இல்லை சார், இல்லை சார், சரி சார்.
எல்லாத்தையும் மக்கள் தன்னை கட்டாக்கா அதுக்கு நாங்களாம் எதுக்கு இருக்கிறோம் சார்? நான் உங்களை பார்க்குறேன், உங்களுக்கு தெரியும். ஆனா இதை செயல்படுத்தக்கூடிய அதிகாரிங்க, உங்க உங்க உயர் அதிகாரிகளுக்கு தெரியுதா தெரியலையா? அவங்க நிம்மதியா இருக்கிறாங்க. அவங்களுக்கு பங்களா குத்துறீங்க, கார் குத்துறீங்க, ஜீப் குத்துறீங்க.
சார் செக்ரட்டரி சார் செக்ரட்டரி எல்லாம் நேற்று பேசினேன் சார்.
சார் சார் என்கிட்ட பேசுறேன் சார். நான் நான் ஒரு எம்எல்ஏ, கான்ஸ்டியூஷன் எம்எல்ஏ. என்கிட்ட யார் பேசுறாங்கன்னு சொல்லுங்க. மூணு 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 பாடி, மூணு பேர் இங்க செத்துக்கிறாங்க.
இல்லை, நாங்கள் சொல்லிட்டோம் சார், எங்கள்கிட்ட பேசுனாங்க, பேசுகிறாங்க.
மூணு பேர் இன்னைக்கு ஒரு நேற்று சாயங்காலத்துக்குள்ள மூணு பேர் செத்துக்கிறாங்க. இன்னும் எத்தனை பேர் இல்லை? போன பீரியடு போன மாசம் அதே பிரச்சனை வந்தது. நான் நாலு பெண்களுக்கு கிட்னி பாதிப்பு, இன்னும் அவங்க டயாலிசிஸ் இருக்கிறாங்க. இது என்ன இது? நான் என்ன வேடிக்கை பார்க்குறாளா? நீங்களும் ஏதாவது செய்றீங்க, ஆனா அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய இடத்துல யார் இருக்கிறான்னு கேட்குறேன்.
உண்மை உண்மைதான்.
உங்களால முடிஞ்சது செய்றீங்க. உங்களுக்கு ஆள் பலமும் இல்லை, அதுக்குண்டான ஸ்கீமை அமல்படுத்தக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. நீங்க எதா இருந்தாலும் ஃபைல் போட்டு அனுப்புங்க. இந்த ஏஎஃப்டி திட்டம்னு ஒன்று கொண்டாந்தீங்க, ஐநூத்தி நாலு கோடி. அந்த திட்டத்தை செயல்படுத்தினா இன்னைக்கு நகரப்பகுதியில் நல்ல குடிநீர் கிடைக்கும். வீராணத்திலிருந்து போகுது தலைநகர் சென்னைக்கு. அப்ப அந்த ஊர் மக்களுக்கு மக்கள் கிடையாதா? இப்ப வீராணத்துல இருக்கிற மக்கள் மக்கள் கிடையாதா? இன்னும் பாகூர்ல இருக்கிற தண்ணி இங்க கொண்டாடுறதுக்கு உங்களால கையாளாவத்தனமா இருக்கிறீங்களா? இந்த செக்ரட்டரி, முதலமைச்சர் எல்லாம் என்ன இது? பாகூர்ல இருக்கிற தண்ணி இங்க கொண்டாட மாட்டீங்க. வீராணத்துல இருந்து போகுது. வீராணத்துல இருந்து போகுது சார். என்ன அப்ஜெக்ஷன் சார்? என்ன அப்ஜெக்ஷன் சார்? இப்ப அந்த தொகுதியில் இருக்கிற சரி உறுப்பினருங்க, நான் என்ன சொல்றேன், அங்க அந்த தொகுதி சார் இருப்பா இரு, நான் பேசி முடிச்சிடுறேன். பேர் புழங்குறாங்க. என் தொகுதியில மட்டும் மூன்றரை லட்சம் மக்கள் புழங்குறாங்க. என் தொகுதியில ஓட்டு எவ்வளவு தெரியுமா? இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தாறாயிரம் ஓட்டு தான். ஆனா மூன்றரை லட்சம் மக்களுக்கு நான் குடிநீர் விநியோகம் பண்ணி ஆகணும், கழிவு எடுத்தாகணும், குப்பையை எடுத்தாகணும், கரண்ட் கொடுத்தாகணும், கழி அந்த அவங்களுக்கு அடிப்படை வேலையெல்லாம் நான் செஞ்சு கொடுத்தாகணும். எல்லாம் நகரப்பகுதியெல்லாம் கேட்டாக்கா கடை கண்ணி எல்லாம் நிறுவனம் எல்லாம் இங்கே தான் இருக்குது. இன்னைக்கு இருக்கிற முக்காவாசி எம்எல்ஏ எல்லாம் வந்து நகரப்பகுதியில் ஜெயிச்சவங்களாம் இன்னைக்கு இது கிராம பகுதியில் ஜெயிச்சவங்களாம் நகரப்பகுதியில் தான் இருக்கிறாங்க, பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. அதே மாதிரி அங்கே தண்ணி கொடுக்க வேணாம்னு சொல்றவங்களாம் முக்காவாசி பேர் நகரப்பகுதியில் தான் வாழுறாங்க.
இல்லை, டவுன் தான் வராங்க, அங்கே தான் வாழ்றாங்க.
அவங்கக்கிட்ட கூட்டு பேசுறதுக்கு முடியல. இங்க ஜனங்களை சாவடிச்சுட்டு உட்காந்துக்கிறானு எல்லாம் தெரியாது உங்களுக்கு தெரியும். ஆனாக்கா நீங்க சொல்ல வெளியே போலியோ ஃபார்ம் அப்படின்ற ஒரு பாக்டீரியா இன்னைக்கு எதால பரவுது தெரியுமா? அந்த பரவல் தான் இன்னைக்கு மக்களுக்கு வயிற்று வலி, வயிற்று போக்கு, வயிற்று வாந்தி பேதி ஜுரம் எதால வருது தெரியுமா? இந்த கழிவு நீர் எல்லாத்தையும் நீங்க வந்து கடல்ல கலக்க விட்டுறீங்க. கடல்ல கலக்கணும்னா எங்க இருக்கிற நீர்நிலை எல்லாத்தையும் கழிவு நீரா மாத்துறீங்க. கழிவு நீரா மாத்தி அந்த கழிவெல்லாம் என்ன செய்யுது? நகர பகுதியில் இருக்கிற எல்லா வாய்க்காலையும் ஓடி வந்து அங்க இருக்கிற பூமி எல்லாத்தையும் வீணாக்கி, நிலத்தடி நீரெல்லாம் வீணாக்கி, அதுலயும் நீங்க போர் போட்டு எடுக்கிற தண்ணி தான் இதை மாதிரி ஆகுது. ரெண்டாவது, கடல்ல போய் இந்த தண்ணி எல்லாம் உழுது. எங்க சுத்திகரிப்படையாத கடல்ல போன உடனே கடல்ல போய் அப்படியே இந்த கழிவு நீர் எல்லாம் கடல்ல டைரக்டா போய் கலக்குது. அப்ப என்ன ஆகுது? அதை மீன், நண்டு, எறா இதெல்லாம் வந்து அதுல தாக்கப்படுது, அந்த வைரஸால் தாக்கப்படுது. அதை பிடிச்சி நம்ம சாப்பிட்றோம். சாப்பிட்டாக அதை சாப்பிட்டா, அதை ஒரு மீனை சாப்பிட்டாலும் இது பண்ணாலும் அதோடைய எஃபெக்ட் அதில் இருக்குது. அப்ப வயிற்றுப்போக்கு, வாந்தி பேதி வருது. தண்ணியாலையும் வருது, தண்ணியும் மாசுபடுத்துது, கடல் நீர் உயிரினத்தையும் மாசுபடுத்துது. இந்த பாக்டீரியா இவ்வளோ கலந்துருக்கிறது எவ்வளோ பன்மடங்கு, பதினாறு மடங்கு, ஒரு மடங்கு இருக்கணும். எவ்வளோ நூறு மில்லிக்கு நூறு தான் இருக்கணும் அந்த பாக்டீரியா. ஏதாவது என்ன பாக்டீரியானாக்கா அந்த அந்த இது அந்த ஈகோ பாக்டீரியா அது வந்து நூறு எம்எல்லுக்கு நூறு எம் எம்பிஎன் தான் இருக்கணும். இது ஆயிரத்தி அறுநூறு எம்பிஎன் இருக்குது. அப்போ பதினாறு மடங்கு அதிகமாகுது. இதை சாப்பிட்ற மீனோ இதுவோ அதை சாப்பிட்ற நம்மளுக்கோ பாதிப்பு வராமல் இருக்காது. அதே நேரத்தில் குடிநீர்லையும் அது மாசுபடுது. இது எதால வருது தெரியுமா? இந்த மழைக்கழிவு டைரக்டா சுத்திக்கிட்டு பண்ணாத நேராக கடல்ல போய் விழுது பாரு, அதுவும் பூமியில ஊறுறதும் இதோட இது இது ஆய்வு எனக்கு வந்துக்குது, உங்களுக்கும் தெரியும். அதை நீங்க வெளியே விடல, நான் இன்னைக்கு வெளியே சொல்றேன். அப்ப இதெல்லாம் தெரிஞ்சு நான் வேடிக்கை பார்க்குற இடத்துல இருக்கக்கூடாது சார். இதெல்லாம் உங்க அரசாங்க அதிகாரிகளுக்கு தெரியுமா?
சார் சார் எல்லாம் சார் சார்
மேலதிகாரி தெரியுமா? தெரியாது.
இல்லை, காலைல போட்டு பேசினாங்க சார்.
ஐம்பது சார் இங்கே பாருங்க
பேசினேன் காலைல காலைல போன் பேசினாங்க சார்.
இது நான் மண்டே நேற்று மழை பெய்யுது, நேற்று இருங்க சார் இருங்க, நேற்று மழை பெய்யுது, இடி இடிக்குது.
சார். நீங்கள் கேட்டீங்கல்ல
இந்த உப்பாறு கட்டுமானத்தை வச்சுக்கிட்டு தாங்கிறீங்களே தவிர அதை கிளியர் பண்ணி கொடுக்கல. அது என்ன தான் கட்டுமானம் பண்ண போறீங்கன்னு தெரியல.
கிளீன் ஆரம்பிச்சிட்டேன் சார். இல்லை சார், கிளீன் ஆரம்பிச்சு சொல்லிட்டேன் சார். இந்த மாதம் இந்த இந்த மாதம் போன
பாருங்க, நேற்று மழை பெய்யுது, நேற்று நான் சரியா தூக்கிடலாம் பாருங்க, என் கண்ணை பாருங்க, நான் தூங்கலை. நான் ராத்திரி பன்னெண்டு வரைக்கும் ஹாஸ்பிட்டல் இருந்தேன். இருங்க, செத்து போனவங்கள அவங்க குடும்பத்தை சமாதானம் பண்ணி ஏற்றி ஒரு ஆம்புலன்ஸ் கூட கொடுக்கல சார்.
நான் நைட்டு பன்னெண்டு சாப்பிட்டு பேசினேன் சார். நைட்டு சாப்பிட்ட பன்னெண்டு பேசினேன் நான்.
ஆம்புலன்ஸ் கொடுக்கல சார். ஆம்புலன்ஸ் தனியார் ஆம்புலன்ஸ் வச்சு தான் வீட்டுக்கு பாடி. ஏன்னா அங்கே இருந்தால் கரெக்டாக ஆகிட்டே இருக்குது, பிரச்சனை ஆகிட்டே இருக்குது. நான் என்ன செய்யறோம், சமாதானப்பட்டு எல்லாரையும் அனுப்பிச்சி விட்றேன். அனுப்பிச்சி விட்டு ஆம்புலன்ஸ் கூட அவங்க கொடுக்கல, தனியார் ஆம்புலன்ஸ்ல பாவம் அவங்க செலவுல எடுத்து போயிட்டாங்க. அது கூட நான் அப்புறம் பேசுகிறேன். அங்கே பெட்டு கிடையாது. நான் வந்து அதிகாரிங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், ஒரு சிலர் எடுக்கிறாங்க, டிஎம்எஸ் எடுக்கல. நான் யார்கிட்ட சொல்கிறது? கலெக்டருக்கு ஃபோன் அடிச்சு சொன்னேன், முனிசிபாலிட்டி அதிகாரி ஃபோன் அடிச்சு சொன்னேன். சொல்கிறதோட சரி, உங்ககிட்டயே சொன்னேன், நீங்களும் எனக்கு ஃபோனில் இருந்தீங்க. ஆனால் யாராவது ஸ்பாட்டில் காலைல வந்தீங்களா?
சார், இல்லை இல்லை நாலரை
யாராவது தெரியுமா சார்? நான் என்ன
காலையில் சார் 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 நானும் காலையிலேருந்து இருக்கேன் சார்.
மணிலேருந்து உங்கள் தொகுதி ஃபுல்லாக நாங்கள் இருந்தோம் சார்.
சார்? இல்லை சார்,
இல்லை இல்லை சார்.
சார் இது.
நான் அந்த